வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென ஒன்று கூடிய ரணில், நாமல் உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர் பரபரப்பாகும் அரசியல் களம். கட்டுநாயக்க கொழும்பு இடையே விமான சேவை இன்று முதல் ஆரம்பம். சொத்துக்களை இழக்கப் போகும் அரசியல்வாதிகள் பறிமுதல் செய்யவுள்ள அனுர விசாரணை ஆரம்பம். தற்போதுள்ள மருந்து பற்றாக்குறை 2 மாதங்களுக்குள் தீர்க்கப்படும் அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. இயற்கையை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம், மட்டக்களப்பில் போராட்டம். குரங்குகளிடையே பரவும் சிபிலிஸ் பாக்டீரியா மனிதர்களுக்கும் பரவும் ஆபத்து. கெஹல் பத்ர பத்மேவின் ஆயுதங்களை கைப்பற்றிய CID விசாரணைகள் மும்முரம். சாரதி உறங்கியதால் மரத்தில் மோதிய வேன், ஒருவர் பலி, 6 பேர் காயம். பாடசாலை மைதானத்தில் சுற்றித் திரியும் நரிகள், அச்சத்தில் மாணவர்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கிடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள தனியார் விருந்தகத்தில் நேற்றிரவு எதிர்க்கட்சி அரசியல் கட்சி தலைவர்களின் சந்திப்பும் இரவு விருந்துபசாரமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தனவின் அழைப்பின் பேரில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பேராசிரியர் GL Peiris ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்த தங்கள் நிலைப்பாட்டை இந்த கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். கூட்டு எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சியாக இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்து கட்சி தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு முன்வைத்த திட்டங்களை அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கொழும்பு பேரேரிக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் இடையில் விமான சேவை இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரேரியை விமான தளமாக கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் கொழும்பிற்கும் இடையில் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுக மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த புதிய சேவை சினமன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படுகிறது. தொடக்க பயணமாக செஸ்னா 208 விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கொழும்பு சினமன் லேக் சைட் இறங்குதளத்தை சென்றடைந்தது. இந்த முதல் பயணத்தில் துறைமுக மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் யனிதா ருவான் கொடிதுவக்கு, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க, சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் சுனில் ஜெயரத்ன மற்றும் பல்வேறு சிறப்பு அதிதிகள் பங்கேற்றனர். வர்த்தகர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கொழும்பிற்கு பயணம் செய்வதற்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த சேவை பயனளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீரில் தரையிறங்கக்கூடிய இலகுரக விமானங்கள் இந்த சேவைக்காக பயன்படுத்தப்பட உள்ளன. அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் வாக்குகள் இருப்பதை காட்டுவதற்காக மட்டுமே மாகாண சபை தேர்தலுக்கான தற்போதைய தேவை வெளிப்படுத்தப்படுகிறது என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பாக கொழும்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் அவசியம் என்று எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்திலோ அல்லது வேறு இடத்திலோ எந்த கேள்வியையும் எழுப்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் ஏன் தேவை என்பதை மக்களுக்கு புரிய வைக்காமல் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது அவசியம் என்ற கருத்தை வெல்ல முடியாது என்று மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளினால் சட்டவிரோதமாக குவிக்கப்பட்ட சொகுசு விடுதி மற்றும் வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டத்தின் கீழ் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டம் மூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்களை சேகரித்த வழிமுறையை நியாயப்படுத்த தவறினால் அல்லது முடியாவிட்டால் அவற்றை அரசு பறிமுதல் செய்ய முடியும். அதன்படி சொத்துக்களின் உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்கள் தொடர்பான சட்டபூர்வமான மூலங்களை நிரூபிக்க வேண்டும். இல்லையென்றால் தண்டனை விதிக்கப்படாமலேயே சொத்துக்களை இழக்க நேரிடும் என லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் மருந்துகளுக்கான கேள்வி பத்திரங்கள் முறையாக கோரப்படாத காரணத்தால் தற்போது சில மருந்துகளுக்கான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். கண்டி தேசிய மருத்துவமனையின் சுவபியச புற்றுநோய் சிகிச்சை பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த வருடம் மருந்துகளுக்கான கேள்வி விண்ணப்ப நடைமுறைகள் உரிய அடிப்படையில் மேற்கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாக தற்போது சில மருந்து வகைகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே அதற்கு மாற்று வழியாக அரச வைத்தியசாலைகளில் மருந்துகளுக்கான தட்டுப்பாடு நிலவுகிறது. அத்தகைய மருந்து பொருட்களை தனியார் துறையிடமிருந்து கொள்வனவு செய்வதற்கு அரசு 3500 லட்சம் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. நாட்டில் அரிசி, மா போன்ற பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் உடனடியாக கேள்வி மனுக்களை கோரி 2-3 வாரங்களில் அதனை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆனால் மருந்து பொருட்களுக்கு அவ்வாறு செய்ய முடியாது. மருந்துகளுக்கான விலை மனு கோரப்பட்ட பின்புதான் அந்நிறுவனங்கள் அவற்றை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். எனவே எதிர்காலத்தில் மருந்து தட்டுப்பாடு ஏற்படாதிருக்க இப்போதிருந்தே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களுக்கான டெண்டர் பணிகளில் சுமார் 80% ஏற்கனவே நிறைவடைந்துள்ளன. அதன்படி கடந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தின் முடிவுகள் அடுத்த நவம்பர் மாதத்திற்குள் கிடைக்கும். எனவே தற்போதுள்ள மருந்து பற்றாக்குறை இன்னும் 1 அல்லது 2 மாதங்களுக்குள் தீர்க்கப்படும். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பல்வேறு தீர்வுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூவிக்கு முன்பாக முன்னெடுத்தனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி, இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம், காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா, மயிலத்தமடு மாதவனையையும் தாரை வார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளையும் போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடாத்தி வருவோரை போலீசார் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பது வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும் ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது.
வேண்டாம் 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 வேண்டாம்.
பொலனறுவை மற்றும் கிரித்தலை பகுதிகளில் உள்ள குரங்குகளிடையே சிபிலிஸ் போன்ற பாக்டீரியா தொற்று பரவுவது கண்டறியப்பட்டுள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்புத்துறை மற்றும் விலங்கு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். வனவிலங்கு பாதுகாப்புத்துறை மற்றும் விலங்கு சுகாதார அதிகாரிகள் இணைந்து நடத்திய ஆய்வில் இந்த தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. குரங்குகளிடையே மேற்கொள்ளப்பட்ட இரத்தம் மற்றும் PCR பரிசோதனைகள் மூலம் இந்த தொற்று நோய் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக வனவிலங்கு கால்நடை வைத்தியர் நிகால் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குரங்குகளின் பிறப்புறுப்பு, தோல் மற்றும் ஆசனவாய் போன்ற உறுப்புகளிலிருந்து இந்த தொற்று பரவக்கூடும். குரங்குகள் அசுத்தமான பகுதிகளில் இருப்பதன் காரணமாக இந்த தொற்று நோய் அதிகமாக பரவக்கூடும். முக்கியமாக குரங்குகள் அதிகமாக நடமாடக்கூடிய மத வழிபாட்டு தலங்களில் இந்த பாக்டீரியாக்கள் குரங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் ஆபத்தான நிலையும் காணப்படுகிறது. மனிதர்களுக்கு இந்த தொற்று பரவாமல் இருக்க குரங்குகளை நெருங்குவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலை சேர்ந்த கெஹல் பத்ர பத்மே என்பவருக்கு சொந்தமான மைக்கோ ரக துப்பாக்கி மற்றும் மெகசின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷியா போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்த பெக்கோ சமனின் மனைவி ஆகஸ்ட் 29ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதை அடுத்து தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணையின் போது கெஹல் பத்ர பத்மே என்பவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் உரஹஸ்மன் ஹந்திய கொஸ்கோட வீதியிலுள்ள சிறிய கால்வாயினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பொதியிலிருந்து இந்த துப்பாக்கி மற்றும் மெகசின் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனு எதிர்வரும் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனுஷ நாணயக்கார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் இஸ்ரேலுக்கு விவசாய வேலைகளுக்காக ஊழியர்களை அனுப்பும் போது மோசடிகள் இடம்பெற்றுள்ளமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணைகள் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நீதிமன்றத்தில் முன்பிணை மனு தாக்கல் செய்தார். இந்த முன்பிணை மனு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்தரகம முன்னிலையில் இன்று அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நீதிமன்றில் ஆஜரான லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மனுஷ நாணயக்காரவின் முன்பிணை மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்தனர். இதனையடுத்து மனுஷ நாணயக்கார சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் சமர்ப்பித்த அறிக்கைக்கு விரைவில் பதில் அளிக்குமாறு நீதவானிடம் தெரிவித்தனர். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் முன்பிணை மனு எதிர்வரும் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளார். மொனராகலை தனமல்வில வெள்ளவாய வீதியில் 288வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதாக தனமல்வில போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனமல்வில பகுதியிலிருந்து வெள்ளவாய நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவிசாவளை பகுதியில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிக்காக சென்று மீண்டும் புத்தளத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த குழுவே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளது. வேனின் சாரதிக்கு 18 வயது என்பதுடன் இறந்தவர் தம்புள்ளையை சேர்ந்த 56 வயதானவர் என தெரியவந்துள்ளது. வேனின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். காயமடைந்தவர்கள் தனமல்வில பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கவலைக்கிடமாக இருந்த 3 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகல பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தனமல்வில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க. விமலரூபன் தெரிவித்துள்ளார். இம்முறை மாவட்டத்தில் 25,425.37 ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. அத்தோடு வவுனியா மாவட்டத்தில் உள்ள 12 கமநல சேவை மையங்களும் விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் இம்மாதம் நெல் விதைப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டியே மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஹைலண்ட்ஸ் ஆரம்ப பிரிவு பாடசாலை விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் நரிகள் கூட்டம் தொடர்ந்து நடமாடுவதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அச்சமடைந்துள்ளனர். விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் அமைந்துள்ள இலுக் வனப்பகுதியில் இருந்து குறித்த நரிகள் வரக்கூடும் என சந்தேகிக்கப்படும் நிலையில் காலையில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் வந்து ஊளையிடுவதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய சூழ்நிலை காரணமாக மாணவர்கள் விளையாட்டு மைதானத்தில் விளையாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி பாடசாலையில் சுற்றித் திரியும் நரிகளை பிடித்து வேறு பொருத்தமான இடத்திற்கு கொண்டு சென்று விடுமாறு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுங்கவரி செலுத்தாமல் நாட்டிற்கு கடத்தப்பட்டதாக கூறப்படும் மொபைல் போன்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் ஆபரணங்களுடன் தொடர்புடைய 4 நபர்களை மாளிகாவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி 10 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் 26 ஸ்மார்ட் போன்கள், 10 ஐபேட்கள், 10 கணனிகள், 3 மடிக்கணனிகள் மற்றும் பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் என்பனவும் அடங்கும் என்று போலீசார் தெரிவித்தனர். மாளிகாவத்தை ரம்யா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த பொருட்கள் மீட்கப்பட்டன. சந்தேக நபர்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி துபாய்க்கு சென்று நேற்று நாடு திரும்பியதும் இவற்றை சட்டவிரோதமாக கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர்கள் மாளிகாவத்தை கொச்சிக்கடை பகுதிகளில் வசிப்பவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.